நிறைய முறைகள் இருக்குங்க.
சரி.
தொடு வர்மம் இருக்குது, படு வர்மம் இருக்குது, தட்டு வர்மம் இருக்குது.
ம். ம்.
நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த குழந்தைய வந்து தலையில் வச்சு இப்படி தட்டுறது, இதெல்லாமே தட்டு வர்மத்தில் சேருது.
ம். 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 ம்.
அப்புறம் நோக்கு வர்மம் இருக்குது. நோக்கு வர்மம் தெரியும்.
ம்.
இப்போ கூட நம்ம செவன் ஏழாம் அறிவு படத்தெல்லாம் பார்க்குறோம், பார்த்தோன்னே அப்படியே அவர் மாறுறாரு.
ம். ம். ம்.
இதெல்லாம் நோக்கு வர்மம்.
வர்மம் அப்படிங்கிறது உடல் சார்ந்த பிரச்சனைகள் ரெக்கவர் ஆகிறதுக்கு பெரிய அளவில் உதவுது. இது மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் ரெக்கவர் ஆகிறதுக்கும் அது உதவுமா வர்மம்?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க. ஏன்னா இப்போ மனம் வேற உடல் வேற இல்லைங்க.
ம்.
நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கிறோம்னா, ஒரு விஷயத்துக்காக யோசிக்க போய் நிறைய விஷயத்தை யோசித்து முதல்ல என்ன பிரச்சனைக்காக யோசிச்சுங்கிறதே இல்லாமல் இப்போ இதுவே ஒரு பிரச்சனையாயிடும்.
ம். ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே இந்த ஓவர் திங்கிங் அப்படிங்கிறது தான். டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற வார்த்தையை ஸ்கூல் படிக்கிற பசங்கள்லேருந்து எல்லாருமே பயன்படுத்துகிறாங்க. இப்போ வர்மக்கலை மூலமாக அவங்க எல்லாருக்குமே நம்ம தீர்வு அப்படிங்கிறது கொடுக்க முடியுமா?
இந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற வார்த்தை யார் கண்டுபிடிச்சாலும் தெரில.
ம். ம்.
அஞ்சாவது படிக்கிற பிள்ளையிலேருந்து ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்க ஆளுகளுக்கும் இந்த ஸ்ட்ரெஸ்ஸுன்னு இருந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக சிக்கல் நிறைய பேர் சந்திக்கிறது வந்து இந்த ஸ்பைனல் கார்டு பிரச்சனை, இந்த எல் ஃபோர் எல் ஃபைவ் பிரச்சனை.
ம். ம். ம்.
ஏன்னா இன்றைக்கி இருக்க நம்ம ரோடு கண்டிஷன் தெரியும் எல்லாருக்குமே.
ம்.
இன்றைக்கி டூ வீலர்லேயும் கார்லேயே பயணம் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஆகிடுச்சு.
ம். ம்.
இங்கே உணவே மருந்துன்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க.
மருந்து. ம். ம்.
இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, பசி எடுச்சா சாப்பிட்ணுங்க.
ம்.
ஆனால் பசி எடுக்கும்போது நம்மளால் சாப்பிட்றதில்ல. ஒரு டீயை குடிச்சு போட்டு வேலைக்கு பார்த்துறாங்க.
ம். ம். ம்.
இன்றைக்கி இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு சூழ்நிலை அது மாதிரி.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட மருத்துவ ஜோதிடம் குறித்தும் அதே மாதிரி வர்மக்கலை குறித்தும் நமக்கு இருக்கக்கூடிய பல சந்தேகங்கள், கேள்விகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம். சார்
வணக்கங்க. திருவருள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ வந்து சார் மருத்துவ ஜோதிடம் குறித்து நிறைய தகவல்களை நம்ம சேனலில் நீங்கள் தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரீங்க. இதில் வர்மக்கலை மூலமாகவும் பல விஷயங்களுக்கு நீங்கள் தீர்வு கொடுத்துட்டு வரீங்க சார். இதில் வர்மக்கலை அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது இப்போவும் தெரியாதவங்க நிறையா பேர் இருக்காங்க. வர்மக்கலைனா என்ன?
இல்லை, வர்மக்கலைன்னு தெரியாதவங்க அப்படின்னு நிறைய பேருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்குங்க.
ம்.
தெரியாதவங்க யாருமே இல்லை. இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு என்ன அப்படின்னா, இது நம்மளுடைய பாரம்பரிய ஒரு வைத்திய முறைங்க. இதுதான் வந்து பாரம்பரிய வைத்தியம். நிறைய வைத்திய முறை இருக்குது நம்ம இதில். சித்தா,
ஆயுர்வேதம்.
ஆயுர்வேதா, அந்த வகையில் வந்து வர்மமும் ஒரு நம்முடைய பாரம்பரிய வைத்தியம்தான்.
ம்.
இது என்ன அப்படின்னா, பிறந்த குழந்தையிலிருந்தே அது பண்ணுறாங்க.
ம்.
இப்போ பிறந்த குழந்தைக்கு வந்து குளிக்க ஊற்றுறாங்க இல்லையா, தாய்மார்கள் குளிக்க ஊற்றுறாங்க.
ம். ம்.
முந்தியெல்லாம் பாட்டிகள் குளிக்க ஊற்றுனாங்க.
ம்.
குளிக்க ஊற்றும் போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக குளிக்க ஊற்றிட்டு அப்படியே தலைகளாக ஊற்றி அடிக்கிறாங்க.
ம். ம், ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா முதுகில் தட்டி கொடுக்குறாங்க, வயிற்றெல்லாம் போட்டு இது பண்ணுறாங்க. இது எல்லாமே வர்மம் தாங்க.
ஓ!
குளிக்க ஊற்றுறது எல்லாமே பெரியவங்க பண்ணது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு
ஆனா இதெல்லாம் அவங்க வர்மம்னு தெரிஞ்சு செ செஞ்சது தானா? இல்ல அவங்க செஞ்சது வர்மம் அப்படிங்கிறதுல அடங்கியிருக்கா?
ஆமாங்க, அது அவங்களுக்கு தெரியாமல் கூட செய்திருக்கலாம்.
ஆ, ஆ.
ஆனால் பெரியவங்க சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தைக்கு கொஞ்ச நாள் கழிச்சுலாம் பார்த்தீங்கன்னா இந்த மூக்கெல்லாம் எடுத்து விடுறது, இந்த இதெல்லாம் அப்படி செய்துவாங்க.
ம்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ பொட்டு வச்சுட்டு இப்படி கண்ணெல்லாம் இது பண்ணுவாங்க, தலையை வந்து அப்படியே உருட்டி உருட்டி விடுவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
இதெல்லாம் செஞ்சு அவங்ககிட்ட கேட்டால் என்ன செய்வாங்கன்னா, மூக்கு நல்லா எடுத்து விடுறேன், மூக்கு எடுப்பாக வரும், தலையை நல்லா சேவ் பண்ணி கொண்டு வர்றேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம். ம்.
பட் எது இது எல்லாமே வர்மம். இதில் முக்கியமான வர்மங்கள் இருக்குங்க.
ம்ஹ்ம்.
அதை அவங்க இயக்கி அந்த நோய் சக்தியை அதிகப்படுத்துகிறாங்க.
ஓஹோ!
ஏன்னா குழந்தை வந்து வளர வளர அதோடைய அந்த வளர்ச்சி நல்லபடியாக இருக்கணும், எங்கேயுமே தங்கு தடை இல்லாமல் இருக்கணும் அப்படின்றக்காகவே வந்து அதை அவங்க செய்திருக்கிறாங்க.
ம். ம்.
இதுதான் வந்து பிற்காலத்தில் மருத்துவமாக கொண்டு வருது.
ம்.
அவங்க தெரிஞ்சு பண்ணிக்கிறாங்களோ தெரியாமல் பண்ணிக்கிறாங்க, ஆனால் கண்டிப்பாக எல்லாம் தெரிஞ்சு தான் பண்ணாங்க.
கண்டிப்பா சார்.
நமக்கு தான் அது புரியாமல் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம், ம்.
இப்போ வர்மம்னா என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல வந்து வாதம், பித்தம், கபம் மூன்று நாடி இருக்குது.
ம். ம்.
மொத்தம் தச நாடிகள்ங்கிறாங்க, பத்து நாடி இருக்குங்க.
ம்.
இதில் முக்கியமான மூன்று நாடி வந்து வாதம், பித்தம், கபம். நீங்கள் நிறைய வைத்தியர்லாம் பார்த்துருப்பீங்க, நாடி பிடிச்சி பார்ப்பாங்க.
ம்.
வாதம், பித்தம், நாடி பிடிச்சி பார்க்குறாங்க, பல்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறாங்க. இந்த பல்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நாடினா என்னங்க?
நம்முடைய துடிப்பு. து துடிப்பு.
நாடினா துடிப்பு பார்க்குறது.
ஆ.
என்னத்தை துடிப்பு பார்க்குறாங்க? இயக்கம், நம்மளுடைய உடல் இயக்கம், அதாவது உள்ளுக்குள்ள இயக்கம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் வந்து நாடி பிடிச்சி பார்க்குறது.
ம். ம்.
அப்போது ஒரு பித்த நாடி அதிகமாக துடிக்குது அப்படின்னா பித்தம்ங்கிறது சூடு சம்மந்தமான பிரச்சனையை சொல்லுது.
ம். ம்.
கபம் அப்படிங்கிறது நீர் தத்துவம் உடம்புல இருக்குது, அது வந்து அதிகமாக துடிக்கிறதோ கம்மியாக துடிக்குதான்னு செக் பண்ணி பார்க்குறாங்க இல்லைங்களா? அப்போ வாதம்ங்கிறது உடம்புல இருக்க காற்று தத்துவம், காற்று அதிகமாக இருக்குது அல்லது காற்று கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது. ஏன்னா காற்று அதிகமாகிடுச்சுன்னா அவங்களுக்கு அந்த மூச்சு குத்தி பிடிக்கிறது, கை தூக்க முடியல, குனிஞ்சா நிமிர முடியலை, சிலருக்கு உட்காந்து எந்திரிக்க முடிய மாட்டேங்குது, கையை ஊனி ரெண்டு கையை ஊனி எந்திரிப்பாங்க இல்லைங்களா?
ம். ம்.
என் யாரெல்லாம் ஆரோக்கியமாக இருக்காங்கன்னா கையை ஊனாமல் அப்படியே ச உட்காந்து சம்மணம் போட்டு உட்காரவங்களும் கையை ஊனாமல் அப்படியே எந்திரிக்கிறவங்க தான் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறாங்க அப்படின்னு.
ம்.
இப்போ ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இதெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்போ இருக்குது முப்பது வயசு மேலேயே நான் பார்க்குறேன் நிறைய பேர் கையை ஊனி தான் எந்திரிக்கிறாங்க.
ம்ஹ்ம். ம்.
முத கீழே உட்காரதே இல்லை, எல்லாருமே வந்து உட்காந்துட்டு இருக்கிறோம்.
ஆமா. சாப்பிடுறது கூட டைனிங் டேபிள்ல தான் சாப்பிடுறோம். முன்னாடி இருந்த மாரி இல்ல. ம்.
ஆமாம், கீழே உட்காந்து சாப்பிட்றதும் பெட்ரு.
ம்.
ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலில் கீழே யாரும் உட்காந்து சமன் போட்டு உட்கார முறையே நிறைய மாறிட்டு வருதுங்க இல்லைங்களா?
ம்.
அப்போ இது அப்போ அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நாடிகள் வந்து அங்கங்கே லாக் ஆகிருக்கும். இந்த போகிற வந்து அந்த ஓட்டத்தில் லாக் ஆகிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இது தொடர்பான சிக்கலை கொடுக்குது.
ம். ம்ஹ்ம்.
அதை சரி பண்ணுறது தான் வந்து வர்மம்ங்க.
ம். இந்த வர்மக்கலையில சார், எத்தன வகையான வர்மங்கள் அப்படிங்கிறது இருக்கு? இதுல அடிக்கடி நீங்க அதிகமா பயன்படுத்தக்கூடிய வர்மங்கள் அப்படின்னா, குறிப்பிடத்தகுந்த வர்மங்கள் என்னென்ன சார்?
நிறைய முறைகள் இருக்குங்க.
சரி.
தொடு வர்மம் இருக்குது, படு வர்மம் இருக்குது, தட்டு வர்மம் இருக்குது.
ம். ம்.
நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த குழந்தைய வந்து தலையில் வச்சு இப்படி தட்டுறது, இதெல்லாமே தட்டு வர்மத்தில் சேருது.
ம். ம். ம்.
அப்புறம் நோக்கு வர்மம் இருக்குது. நோக்கு வர்மம் தெரியும்.
ம்.
இப்போ கூட நம்ம செவன் ஏழாம் அறிவு படத்தெல்லாம் பார்க்குறோம், பார்த்தோன்னே அப்படியே அவர் மாறுறாரு.
ம். ம்.
இதெல்லாம் நோக்கு வர்மம்.
ம்.
மெய்தீண்டா காலம்னு சொல்கிறாங்க. இது மாதிரி நிறைய முறைகள் இருக்குது.
ம்.
நம்ம அதிகமாக பயன்படுத்துறது இப்போ இருக்கிற முறைகள் அதிகமாக பயன்படுத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா தொடு வர்மம், படு வர்மம், தட்டு வர்மம், இதை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க.
ம். ம். ம்.
நோக்கு வர்மம் வந்து பெரும்பாலும் இங்கே அந்த அந்த அளவுக்குலாம் இன்னும் ஒரு சில ஆளுங்க இருக்கிறதாக சொல்கிறாங்க.
ம்.
கேரளா மாதிரியான ஆட்களில், சைனா மாதிரி ஆட்களில் அதெல்லாம் இருக்கிறதா சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
ஒரு சில ஆசான்கள் இங்கக்குள்ளே சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க.
ம்.
இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே நிறைய ஆசான்கள் நோக்கு வர்மத்தை சொல்லி சக்ஸஸும் பண்ணிகிட்ருக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். கண்டிப்பா.
மெய்தீண்டா காலம்னு சொல்கிறாங்க.
ம்.
இப்போ இந்த நம்ம வைத்தியத்துக்கு அதிகமாக பயன்படுத்துறது நான் சொன்ன முதல்ல மூணு சொன்னேன், இந்த வர்ம புள்ளிகள்னு பயன்படுத்துகிறோம்.
ம். ம். ம்.
ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா தலையில் பிரச்சனையாக இருக்குது, ஒற்றை தலைவலி இருக்குது, சைனஸ் பிரச்சனை இருக்குது, டான்ஸ்லஸ் இருக்குது.
ம். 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 ம்.
இதுக்கெல்லாமே வந்து நம்ம தலை சார்ந்த வர்மங்கள் நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குது.
ம். ம்ஹ்ம்.
முதுகு மாதிரியான பெரிய எலும்புகள் வரக்கூடிய இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தட்டு வர்மங்கள் கொடுக்க வேண்டிய அமைப்புகள் இருக்குது.
ம். ம்.
உள்ளங்காலில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சுகர் இருக்குது இல்லைங்களா?
ம். ம்.
சுகருக்கான வர்ம புள்ளி எல்லாமே வந்து உள்ளங்காலில் இருக்குது, உள்ளங்கையில் இருக்குது. இதெல்லாமே தட்டு வர்மத்தின் மூலமாக நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குது. அப்போ யாருக்கு என்ன பிரச்சனை, அவங்களுக்கு என்ன வர்மங்கள் கொடுத்தா சரியாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அவங்களுக்கு அந்த வர்ம பாயிண்ட்டுகளை இயக்கிற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அதுலேருந்து ரெக்கவர் ஆகிடுறாங்க.
ம். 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 கண்டிப்பா சார். இப்போ வர்மம் அப்படிங்கிறது உடல் சார்ந்த பிரச்சனைகள் ரெக்கவர் ஆகிறதுக்கு பெரிய அளவுல உதவுது. இது மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் ரெக்கவர் ஆகிறதுக்கும் அது உதவுமா வர்மம்?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க. ஏன்னா இப்போ மனம் வேறு உடல் வேறு இல்லைங்க.
ம்.
நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கிறோம்னா உடம்பு வேறு. ஏன்னா உடல் மனசு என்ன சொல்லுவாங்க டாக்டர், ஒருத்தர் உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டலில் இருக்காரு, ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
என்ன சொல்கிறாங்க? எப்போ நல்லபடியாக இருக்குது, மனசு மட்டும் தளர விட்டுறாது இல்லைங்களா?
ம். கண்டிப்பா.
எல்லாருமே அதானே சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க மனசு விட்டாச்சுன்னா எல்லாம் முடிஞ்சுச்சு.
ம். நிச்சயமா. ம். ம்.
அவங்க நல்லாவே ட்ரீட்மெண்ட் எவ்வளோ பெரிய ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தாலும் கூட மனசு விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்காங்க.
ம். ம். ம்.
அப்போ இங்கே மனசு நல்லா இருந்தால் உடம்பும் நல்லாயிருக்கும், உடம்பு சரியாக இருந்துச்சுன்னா மனசும் சரியாக இருக்குங்கிறது ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்பாக தான் இருக்குது.
ம். ம். ம்.
அப்போ மனம் தொடர்பான விஷயத்துக்காக நம்ம என்ன கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா இந்த இந்த நெஞ்சு பகுதிக்கான விஷயங்கள், தலைக்கான வர்மங்கள் இதெல்லாம் கொடுக்கும் பொழுது நல்லாயிருக்கும்.
ம். ம். ம்.
இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆக்னை சக்கரம் இருக்குது அப்படிங்கிறாங்க இல்லைங்களா?
ம். ம். ரெண்டு புருவங்களுக்கு மத்தியில.
ரெண்டு புருவங்களுக்கு மத்தியில் கொடுக்குறாங்க.
ம்.
இந்த வர்மங்கள்லாம் கொடுக்கும் பொழுது அவங்களுடைய சிந்தனை ஒரே மாதிரி இருக்குது.
ம். ம். ம்.
ஏன்னா மனசு சரியில்லை அப்படிங்கிறது எங்கே வருது அப்படின்னா குழப்பமான மனநிலை, பல விஷயங்களை மண்டையில் போட்டு ஓட்டிக்கிட்டு எல்லாத்தையும் போட்டு போட்டு இப்போ எதுக்காக நம்ம இப்போ நிறைய சொல்கிறாங்க, ஒரு விஷயத்துக்காக யோசிக்க போய் நிறைய விஷயத்தை யோசித்து முதல்ல என்ன பிரச்சனைக்காக யோசிச்சுங்கிறதே இல்லாமல் இப்போ இதுவே ஒரு பிரச்சனையாயிரும் இல்லைங்களா?
கண்டிப்பா சார். ம். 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 ம்.
அப்போ இப்போ நம்ம எதுக்கு இந்த வேலையை செஞ்சோம் அப்படிங்கிறத மாதிரியே நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறத கேட்டுங்க, என்னங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க, ஒரு பிரச்சனை சார் எப்படி சரி பண்ணுறேன்னு யோசிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு, என்னங்க பிரச்சனை அதே மறந்துட்டேன் சார் அப்படின்றாங்க.
ம். நிச்சயமா. அதே மறந்துடுவாங்க.
அப்போ இது என்னென்னா இந்த பிச்சைக்காரங்க பாத்திர மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. அப்போ நம்ம இதுன்னு வகைப்படுத்தணும்.
ம். ம். ம்.
இப்போ ஒருத்தர் இருக்கிறாருங்க, கடையில் ச இன்வெஸ்ட் பண்ணிக்கிறேன்,
ம்.
பிஸ்னஸ் சரியாக இல்லை, அது ஒன்று பிரச்சனைங்க. பணம் நம்மகிட்ட வாங்கினவன் யாருமே தரலைங்க, நிறைய கடன் கொடுத்துட்டேன்.
ம்.
இப்போ என்னென்னா என் கடைக்கு வரதில்லை, வேறு கடைக்கு சுற்றி போய் வேறு கடைக்கு வாங்கிட்டு போயிட்டுருக்கிறான்.
ம்.
இது ரெண்டாவது பிரச்சனை. மூணாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, நண்பர்கள் வந்து என்கிட்ட என்னை நம்பி நான் பணம் கொடுத்தேன், கஷ்டம்னு வாங்கிட்டு போனான், தரவே இல்லைங்க.
ம். ம்.
வீட்டில் பொண்டாட்டி நகை தெரியாமல் நான் அடகு வச்சு கொடுத்தேன், அவனுக்கு ஒரு பிரச்சனைவும் அவனும் தரலை.
ம்.
இப்போ இதனால எனக்கு என் ஒய்ஃபுக்குமே பிரச்சனை ஆயிடுச்சு. நீ உண்மையிலே காசை அவனுக்கு தான் கொடுத்தியா இல்லை வேறு எவாட்ட கொடுத்தேன்லாம் கேட்குறான் சார்.
ம்.
இது ஒரு பிரச்சனை. இது மாதிரி பல பிரச்சனை இருக்குது சார் அப்படின்னு ஒரு அஞ்சாறு பிரச்சனையும் சொல்கிறார். அப்போ நான் சொன்னேன், உனக்கு அஞ்சாறு பிரச்சனை இல்லை, ஒரே பிரச்சனை, பணம் பிரச்சனை இல்லைங்களா?
ம்ஹ்ம். ம்.
மணி ஃப்ளோ இல்லை, அதனால் எல்லா சிக்கலும் வந்துருச்சு.
ஆமா. ம். ம்.
அப்போ ஒரே பிரச்சனையும் ஆறு விதமாக அவங்க பிரித்து பிரித்து சொல்கிறாங்க.
ம். ம்ஹ்ம்.
மணி ஃப்ளோ இல்லை, அதுதானே பிரச்சனை அப்படின்னு. பணம் வந்துருச்சுன்னா அவர் எல்லா பிரச்சனையும் சரி பண்ண போகிறாரு.
ம்.
இதுதான். அப்போ ஒன்று ஆரம்பித்து அதை தொட்டு அதை தொட்டு போயிட்டுருக்கு. அப்போ மனம் தொடர்பான விஷயத்துக்கு அவங்களுக்கு நம்ம தலை சார்ந்த வர்மங்கள் இதெல்லாம் நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குது.
ம்.
ஏன்னாங்க இங்கே அதிகப்படியான சிந்தனை என்ன ஆயிடுது அப்படின்னா, அவங்களுக்கு ஓவர் டிப்ரெஷன் ஆயிடுறாங்க.
ம். கண்டிப்பா சார்.
நைட்டு தூக்கம் வராது.
ம்.
தூக்கம் வராமல் என்ன ஆயிரும் அப்படின்னா, அடுத்த நாள் உருப்படியாக வேலை செய்ய முடியறதில்ல, அவங்க சிந்திக்கிற எதையுமே செயல்படுத்த முடியல, அதனால அவங்கக்கிட்ட ரிசல்ட் எடுக்க முடியறதில்ல.
ம். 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 ம்.
அதுவே அவங்களுக்கு மறுபடியும் ஒரு நம்ம எதுக்கு தான் இப்படி இருக்கிறோமே தெரிலையே, ஒரு வேளை நமக்கு நேரம் சரியில்லை, நம்ம ஏதாவது செய்யலாமான்னு சொல்லி போயிட்டு இந்த பரிகாரத்துக்குள்ளே போகிறாங்க.
ம். ம்.
அதை செஞ்சால் சரியாயிரும், இந்த கயிறு மந்திரிச்சு வாங்கி தாயத்து கட்டினா சரியாயிரும், இப்படின்லாம் யோசிக்கிறாங்க இல்லைங்களா? அந்த க தாயத்து இந்த எது செஞ்சாலுமே அது ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் வாங்கிட போகிறாங்க.
ம்.
அப்போ இந்த கடனோடு சேர்த்து இன்னொரு பத்தாயிரம் கடன் வாங்கி தான் செஞ்சிட்ருக்கிறாங்க.
ம்.
அப்போ மனம் தொடர்பான விஷயம் எல்லாத்துக்குமே வறுமை புள்ளியில் நம்ம கொடுக்க முடியுங்க.
ம். நிச்சயமா சார். இன்னைக்கு ட்ரெண்டிங்ல இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே இந்த ஓவர் திங்கிங் அப்படிங்கிறது தான். டிப்ரஷன், ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற வார்த்தைய ஸ்கூல் படிக்கிற பசங்கள்லேருந்து எல்லாருமே பயன்படுத்துறாங்க. இப்போ வர்மக்கலை மூலமா அவங்க எல்லாருக்குமே நம்ம தீர்வு அப்படிங்கிறது குடுக்க முடியுமா?
இல்லைங்க, வர்மக்கலை மூலம் மட்டும் இல்லைங்க, இது என்ன பிரச்சனை அவங்க இதுக்கு கலை அந்த வர்மக்கலைக்கே தேவையில்லைங்க.
ம். ம்.
உட்காந்து பேசினாலே கவுன்சிலிங் கொடுத்தாலே போதுமானது.
ம்.
நான் சொன்னேன் இல்லைங்களா, ஆறு பிரச்சனை இல்லை, ஒரே பிரச்சனை தான், அவர் ஆறாக பிரித்து வச்சிருக்கிறாரு இல்லைங்களா?
ம். ம். ம்ஹ்ம்.
அப்போ அது மாதிரி படிக்கிற பசங்களுக்குங்க மார்க் பிரச்சனை, அதை படித்து முடிச்சுட்டு வேலைக்கு வந்தால் டார்கெட்டு பிரச்சனை, அப்படியே கல்யாணம் முடித்தாங்க அப்படின்னா சீக்கிரம் கல்யாணம், நைன்டி சிக்ஸ்க்குள்ள சீக்கிரம் கல்யாணம் ஆகலைங்கிற ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, கல்யாணம் ஆகிடுச்சுன்னா குழந்தை பிறக்கலை அப்படின்னு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் இருந்துட்டாலும் இன்னும் லைஃப்பில் செட்டில் ஆகிறேங்கிற இப்போ எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் ஸ்ட்ரெஸ் ஆகிட்டே இருக்கிறாங்க.
ம். ம். ஆமா. ம். ம்.
இந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற வார்த்தை யார் கண்டுபிடிச்சாலும் தெரில.
ம். ம்.
அஞ்சாவது படிக்கிற பிள்ளையிலேருந்து ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்க ஆளுகளுக்கும் இந்த ஸ்ட்ரெஸ்ஸுன்னு இருந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
இதுக்கு ஓவர் திங்கிங் அப்படின்னா இங்கே எதுக்காக ஓவர் திங்கிங் வருது அப்படின்னா, அடுத்தவங்க லைஃபோடு சேர்த்து நம்ம கம்பேர் பண்ணும் பொழுது தான் இங்கே ஓவர் திங்கிங் வருது.
ம். ம். கம்பேர் பண்ணு. ம்.
பக்கத்து வீட்டுக்காரன் கார் வாங்கிட்டான், நான் ஒன்றும் கார் வாங்கலை. அவன் வீடு கட்டிட்டான், நான் ஒன்றும் வீடு க கட்டலை. இந்த மாதிரி கம்பேரிசனில் வரும்பொழுது இங்கே சிக்கல் வருது. அப்போ என்ன சார் நீங்கள் சொல்ல வரீங்க, காரு வீடு எதுவுமே யோசிக்கக்கூடாதா, இப்படியே கடைசி வரைக்கும் நாங்கள் இப்படியே இருக்கணுமா? அப்படி இல்லை, உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அதை பற்றி யோசித்து செய்யுங்க, அதுக்கான ப்ரீ பிளான் பண்ணுங்கள்.
ம். ம்.
ஆனால் அவன் வாங்கிட்டான் அவன் செஞ்சுட்டான் அப்படின்றதுக்காக நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ஏன்னா அவன் கடன் வாங்கி கூட செய்வான், இஎம்ஐ எல்லாமே இஎம்ஐல தான் போட்டு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா?
ம், ம், ம்.
அப்போ நாம என்ன சொல்கிறோம்னா, அவன் செஞ்சுட்டான்றதுக்காக நீங்களும் வந்து வட்டிக்கு கடன் வாங்கி செய்யணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் காசு சேர்த்து வச்சு இந்த வருஷம் வாங்குறது அடுத்த வருஷம் ஒத்தி போட்டு செய்யுங்களேன். நம்ம கொஞ்சம் ஒரு வருஷம் டிலே ஆகி போவோம். இப்போ என்ன ஆகி போச்சு, நம்ம என்ன இவ்வளோ வேகமாக ஓடி போய் எங்கே போக போகிறோம் இல்லைங்களா?
ம், ம். ம்.
நம்ம வாழ்க்கை நம்ம வாழும் பொழுது எந்த டிப்ரெஷனோ எந்த ஓவர் திங்கிங்கும் வர்றதுக்கு வேலை இல்லை.
ம். ம். இப்போ நம்ம மனம் சார்ந்த குழப்பங்கள் இது எல்லாத்துக்குமே கூட நம்ம நெஞ்சு பகுதியில் ப்ரெஷர் கொடுக்கறது மூலமா நம்ம வந்து தீர்வு கொடுக்க முடியுமா?
இல்லை, நெஞ்சு பகுதி அப்படிங்கிறது செகண்டு தாங்க.
ஆ.
முதல்ல தலைக்கான வர்மத்தை தான் கொடுக்குறோம் இல்லைங்களா?
சரி, சரி. ஆ.
இந்த உச்சி வர்மத்தில் இருந்து தலைக்கான பகுதி தான் மெயின்.
ம்.
ஏன்னா நம்ம நெஞ்சு அப்படிங்கிறது யோசிக்குது, மனசுன்னு நம்ம சும்மா கை வச்சு சொல்கிறது என்ன, உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையே அப்படின்னு.
ம். சரி, சரி, சரி. ம்.
மனசாட்சி அப்படிங்கிறது ரெண்டாம் பட்சம் தான்.
ம். ம்.
ஃபஸ்ட்டு நம்ம எல்லாமே இங்கே தான் யோசிக்கிறோம் இல்லைங்களா?
ம், ம், ம்.
இங்கே அதான் சொல்கிறாங்கல்ல, ஏன் முகம்லாம் ஒரு மாதிரி இருக்குது, ஏதோ கவலையாக இருக்கான்னு கேட்குறாங்க.
ம். ம்.
அப்போ கவலைப்பட்டால் நீ மனசு தானே கவலைப்படணும், எதுக்காக மூஞ்சி மாறுது அப்படின்னா இங்கே தான் எல்லா விஷயமும் இருக்குது.
கண்டிப்பா சார். ம், ம். ம்ஹ்ம்.
தலையாய பிரச்சனைங்க சொல்கிறாங்களே, தலையே பிரச்சனையாக இருக்கும்.
ம். ம்.
அப்போ தலைக்கான வருமங்கள் செய்யும்போது நிறைய குழந்தைங்க பார்க்கும்போது இந்த தலையில் வந்து தூங்காமல் இருக்குது, நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி தூங்காமல் இருக்குது அப்படின்னா தலையை வந்து இப்படி இப்படி இந்த மாதிரியே நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா தூங்கிடும்.
ம். ஓ!
நீங்கள் யோசிக்கும் போது என்ன செய்கிறீங்க? இப்படி தான் யோசிக்கிறீங்க.
இப்படிதான் யோசிக்கணும். ம்.
எதுக்கு இங்கக்குள்ளே யோசிக்கிறீங்க இல்லைங்களா?
ம்.
அப்போ இது இங்கே வந்து சூடாயிரும் இல்லைங்களா?
ம்.
சொல்கிறாங்களே ஓவர் அட்டென்ஷன் மண்டை சூடாயிடுச்சு அவனுக்கு, ஏன் இது மண்டை சூடாகாமல் கத்துறான்னு கேட்பாங்க.
ம். ம்.
அப்போ இதெல்லாமே தலையிலேருந்து தாங்க நம்ம ஆரம்பிக்கிறோம்.
ம்.
நெஞ்சு அப்படிங்கிறது மனசு, மனசுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை.
ம்.
தலைக்கான வர்மம் தான் மெயினாக கொடுத்துட்டாலே இது போதுமானதுங்க.
ம். தலைக்கான வர்மங்கள செய்யும்போது ஒருத்தவங்களுடைய சிந்தனையில ஒரு தெளிவு அப்படிங்கிறது நிச்சயமா வரும்.
ஆமாங்க, ஆமாங்க. அப்போ தான் அவங்க ரிலாக்ஸாக தூங்குவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
தூங்கி எந்திரிச்சாலே அடுத்த நாள் அவங்களுக்கான தெளிவு கிடச்சிருங்க.
ஆ, கண்டிப்பா சார். வேற உடல்ல எந்தெந்த இடங்கள்ல நம்ம பிரஷர் குடுக்கறது மூலமா, இந்த வர்மக்கலை மூலமா பல பிரச்சனைகள் வந்து நம்ம தீர்வு கிடைக்கும் சார்? அது உடல் சார்ந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, வேற என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி.
இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக சிக்கல் நிறைய பேர் சந்திக்கிறது வந்து இந்த ஸ்பைனல் கார்டு பிரச்சனை, இந்த எல் ஃபோர் எல் ஃபைவ் பிரச்சனை.
ம்.
ஏன்னா இன்றைக்கி இருக்க நம்ம ரோடு கண்டிஷன் தெரியும் எல்லாருக்குமே.
ம், ம். ம்.
இன்றைக்கி டூ வீலர்லேயும் கார்லேயே பயணம் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஆகிடுச்சு.
ம். ம்.
அப்போ ரோடு கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு அந்த டிஸ்க் பல்ஜ் ஆகிறதா இருக்கட்டும், அல்லது எலும்பு தேய்மானம் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்கிறதாகட்டும், எதுவாக இருந்தாலுமே சிலருக்கு வந்து செர்விக்கல் பிரச்சனை வருதுங்க.
ம். ம். ம்.
கழுத்து திரும்ப முடியல, ரொம்ப வலிக்குது அப்படின்னு. அதுக்காகவே அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா இந்த பெயின் கில்லர் மாத்திரை போட்டு தூங்குறாங்க.
ம். ம்.
இதுக்கெல்லாமே வந்து முதுகுக்கான அந்த ஸ்பைனலுக்கு, அதாவது செர்விக்கல் சி ஒன்னு சொல்லுவாங்க, சி ஒன் சி டூவில் இருந்து L four L five T S வரைக்கும் நம்ம கொடுக்கும்போது, வர்மங்கள் கொடுக்கும்பொழுது அவங்க அதிலிருந்து ரிலீஃப் ஆகுறாங்க.
ம், ம். ம். ம், ம். ம்.
அதுக்கு ஒரு சிலருக்கு உடம்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம தைலங்கள் காய்ச்சி தான் நம்ம அப்ளை பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும் இல்லைங்களா?
ம். ம், ம்.
அதில் நிறையா இலக்கு முறைன்னு சொல்லுவாங்க இந்த வைத்தியத்தில்.
ம்ஹ்ம்.
இலக்கு முறைனா ஒரு சிலருக்கு பித்த உடம்புக்காரவங்களாக இருந்தால் அவங்களுக்கு ஒரு மாதிரியாக இலக்கு முறை தைலங்கள் காய்ச்சணும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே வந்து அவங்க சளி உடம்புக்காரவங்களாக இருப்பாங்க, அவங்களுக்கு மாதிரி ஒரு மாதிரியான இலக்கு முறை தைலங்கள் ரெடி பண்ணி அவங்களுக்கு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொடுக்கும்பொழுது ஸ்பைன் அலைன்மெண்ட்டெல்லாம் கொடுக்கும்பொழுது இந்த வண்டியில் அதிகமாக சுற்றுறவங்க, இந்த மெடிக்கல் ரெஃப்பு, இந்த மாதிரி நிறைய ரெஃப்லாம் ஒரு நாளைக்கு நூற்றம்பது கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர்லாம் சுற்றுறவங்களுக்கு எல்லாமே வந்து இது தொடர்பான வருமங்கள் தொடர்ந்து கொடுக்கும் பொழுது சீக்கிரத்துலேருந்து ரெக்கவர் ஆயிடுறாங்க.
ம். ம். ம்.
அதுக்கேற்ற மாதிரி உள்ளுக்குள்ளேயே அவங்க நிறையா சத்தான மருந்துகள் எடுத்துக்கிறது நல்லதுங்க.
ம். கண்டிப்பா சார். இப்போ சில பேருக்கு தீராத வியாதி அப்படிங்கிறது இருக்கும். தொடரா அவங்களுடைய குடும்பத்துல எல்லாருக்குமே அந்த ஒரே விஷயத்துக்கு அந்த மருத்துவ செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. அல்லது ஒரே ஒரே நபருக்கு வந்து எவ்வளவு வைத்தியம் பார்த்துமே அதற்கான பலன் கிடைக்காம திரும்ப திரும்ப அந்த மருத்துவ செலவு அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கு மருத்துவ ஜோதிடத்தின் மூலமா நம்ம ஏதாவது ஒரு வழி சொல்லலாமா?
இல்லை சார், இப்போ தீராத வியாதி வந்துட்டாலே பொதுவாகவே எது தீராத வியாதி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ஹார்ட் ரிலேட்டடான சிக்கல் வந்து கண்டிப்பாக அவங்க பிரச்சனையை வந்து நிப்பாட்டிக்குவாங்களே தவிர, ஆனால் அது முழுமையாக சரி பண்ண முடியாதுங்க.
ம். ம்.
அதே மாதிரி சுகருமே வந்து தீரவே தீராதுங்கிறாங்க.
ம்.
அதை கண்ட்ரோலில் தான் வச்சுக்க முடியும். இது எல்லா வைத்தியத்திலும் அப்படி தான் சொல்கிறாங்க.
ம்.
அது வந்து மருந்தே கிடையாது, அதை கண்ட்ரோலில் தான் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்ஹ்ம்.
அப்போ இந்த கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுங்கிற வார்த்தையை நிறைய பேர் லூஸில் விட்டுறாங்க. அது என்ன கண்ட்ரோலில் வச்சுக்கிறது அப்படின்னா, மருந்துகள் எடுத்துக்கிறாங்க அல்லது ஏதோ ஒரு வைத்திய முறையை அவங்க பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
இந்த கண்ட்ரோலில் வச்சுக்கிறது அப்படின்னா முழுக்க முழுக்க அவங்க பத்திய முறையை ஃபாலோ பண்ணணுங்க.
ஓஹோ!
உணவு முறையில் அவங்களுடைய வாழ்வியல் முறையை கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணும் பொழுது அவங்க இந்த சிக்கல் வந்து வெளியில் வராங்க. ஏன்னாங்க எந்த நோய்க்குமே வந்து நிரந்தர தீர்வுன்னு ஒன்றுமே இல்லை இல்லைங்களா?
ம்.
இப்போ நம்ம என்ன வேணால் பேசிட்டு போயிடலாம், நான் அப்படி சரி பண்ணிடுவேன், இப்படி சரி பண்ணிடுவேன் அப்படின்னு என்ன வேணால் சொல்லலாம்.
கண்டிப்பா. ம். ம்.
வெறும் வாய் வந்து வேலைக்காகாது.
ம்ஹ்ம்.
எந்த ஒரு பிரச்சனைக்கும் நிரந்தர தீர்வு ஆகவே ஆகாது.
ம்.
மருந்து கொடுத்து சரி பண்ணலாம், அது மீண்டும் வராமல் வச்சுக்கிறது அந்தந்த ஆட்களுடைய கடமை இல்லைங்களா?
ம். கண்டிப்பா. ம்.
இப்போ ஒருத்தர் சுகர் வந்துருச்சு, மருந்து கொடுக்குறாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டே இருக்கிறாங்க, மருந்து கொடுத்துட்டே இருக்கிறாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டே இருக்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் வருஷ வருஷம் மருந்துகளுடைய மாத்திரையோடைய எண்ணிக்கை அதிகமாகிட்டே இருக்கே தவிர குறையவே மாட்டேங்குது.
ம்.
அப்போ என்ன அவங்க சொல்கிறாங்க, இன்றைக்கி இந்த வருஷம் நாலு மாத்திரை போட்டாங்கன்னா அடுத்த வருஷம் ஆறு மாத்திரை எட்டு மாத்திரை ஆகுது.
ம்.
இருக்க இருக்க அதிகப்படுத்திட்டே இருக்குது. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மருந்து மாத்திரையெல்லாம் எடுத்தாலும் சரியாகணும் என்ன பண்ணுறாங்கன்னா டைரெக்டாக இன்சுலின் உள்ளுக்குள்ளே செலுத்துகிறாங்க.
கண்டிப்பா சார்.
இன்சுலின்ங்கிறது நம்முடைய கணையத்தில் இயற்கையாகவே சுரக்கக்கூடிய ஒரு அமிலம்.
ம்.
அது அதிகப்படியாகவோ அல்லது குறைவாகவோ சுரக்கும் பொழுது தான் ஒருத்தருக்கு சுகர்னு ஒன்று வருது இல்லைங்களா?
ம். ம்.
அப்போ வெளியில் உள்ளுக்குள்ளே இயற்கையாக சுரக்கக்கூடிய இன்சுலின் சிக்கல் வரும் பொழுது இவங்க என்ன பண்ணிட்டாங்க, வெளியிலேருந்து ஆர்டிஃபிஷியலாக உள்ளுக்குள்ளே செலுத்துகிறாங்க. இப்போ தொடர்ந்து வெளியிலேயே இருந்து உள்ளுக்குள்ளே இன்சுலின் சுரக்கும் பொழுது கணையம் தன்னுடைய இன்சுலின் வேலையை நிப்பாட்டிடுது.
ம். ம்ஹ்ம்.
ஏன்னா அதுக்கு வேலையே இல்லை இல்லைங்களா?
ம். ம்.
அப்போ இங்கே வைத்தியம்னு என்னத்தை பார்க்கணும் அப்படின்னா, அந்தந்த ஆர்கன் எதை எதை உற்பத்தி பண்ணுதோ அதை இயற்கையாகவே உற்பத்தி பண்ணுவதற்கான வேலையை நம்ம வெளியிலிருந்து கொடுக்குமே தவிர டோட்டலாக அதோடைய இயக்கத்தை நிப்பாட்டுற மாதிரி வேலையை நம்ம செய்துவிடக்கூடாது.
ம். ம்.
அதுக்கு அந்த பேஷண்ட் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தான் உணவு முறையாக சரி பண்ண முடியும்.
ம். ஓ!
அப்போ என்னத்தை சொல்கிறது அவங்களுக்கு அப்படின்னா, நீங்கள் என்ன வேணால் மருந்து எடுத்துக்கோங்க, அலோபதி பாருங்கள், சித்தா பாருங்கள், எதை வேணால் பாருங்கள், இல்லை எதையும் பார்க்காம கூட இருங்க, ஆனால் உணவு விஷயத்தில் கவனமாக இருங்க.
ம். ம்.
ஏன்னா இங்கே உணவே மருந்துன்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க.
மருந்து. ம். ம்.
இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, பசி எடுச்சா சாப்பிட்ணுங்க.
ம்.
ஆனால் பசி எடுக்கும்போது நம்மளால் சாப்பிட்றதில்ல, ஒரு டீயை குடிச்சு போட்டு வேலைக்கு பார்த்துறாங்க.
ம். ம். ம்.
இன்றைக்கி இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு சூழ்நிலை அது மாதிரி ஆகி போயிடுது.
ம்.
அதே மாதிரி எண்ணத்தை சாப்பிடணும், நிறைய சாப்பிட்றாங்க, எண்ணத்தை சாப்பிட்றாங்கன்னு தெரில இல்லைங்களா? இரவு நேரம் தவறி சாப்பிட்றாங்க, அப்புறம் எப்படி செரிமானம் ஆகும்?
ம். ம். ம்.
நேரம் தவறி தூங்குறாங்க, அப்புறம் காலையில் லேட்டாக தான் எந்திரிக்க முடியும். அப்போ நேரம் தவறி சாப்பிட்றது எப்படி செரிமானம் ஆகும்? செரிமான செரிமானம் ஆகாத உணவு தானே இங்கே வந்து சுகராக மாறுது இல்லைங்களா?
ம். ம்.
செரிமானம் ஆயிடுச்சுன்னா ரத்தத்தில் வந்து சத்தம் எடுத்துக்குது உடம்பு, அதை சத்துக்களை பிரித்து எடுத்துக்குது.
கண்டிப்பா. ம்.
செரிமானம் ஆகாத உணவு தான் வந்து இங்கே இன்சுலினாக, அதாவது அதிகப்படியான மாவு சத்து வந்து சர்க்கரையாக மாறி ரத்தத்தில் கலந்து அது சர்க்கரை சத்தாக கொண்டு போகுது.
ம். ம்.
நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, அந்த கண்ட்ரோல் அப்படிங்கிறது அவங்கக்கிட்ட இருக்கணுங்க.
ம்.
மருந்து அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அது அறுபது சதவீதம் தாங்க.
ம்.
நாற்பது சதவீதம் அவங்களுடைய முழுக்க முழுக்க கான்சியஸாக இருக்கிறாங்க. நமக்கு இதுதான் பிரச்சனை அப்படின்னா எதை அவாய்ட் பண்ணணும், எதை எடுத்துக்கணும்னு இருக்குது.
ம். ம். ம்ஹும்.
கிழங்கு ஐட்டத்தை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா கிழங்கு ஐட்டத்தை அவாய்ட் பண்ணிடணும். மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய கருணை கிழங்கு தவிர சுகர் பேஷண்ட்டு மற்ற கிழங்குகளை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, உருளைக்கிழங்கு சிப்ஸ் வாங்கி சாப்பிட்றாங்க, அதை சாப்பிட்றாங்க, எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு எனக்கு சுகரே சரியாகலை, இது இப்படி தான் இருக்கும் போல், லைஃப் லாங்காக நான் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னா அப்படி தான் இருந்தாகணும்.
வர்மக்கலை தொடர்பாகவும் அது மாதிரி மருத்துவ ஜோதிடம் குறித்தும் பல தகவல்களை வந்து எங்களுக்கு தெரிவிச்சிருக்கீங்க. தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் இன்னும் பல விஷயங்கள் பேச போகிறோம். ரொம்ப பல பல நல்ல தகவல்களை எங்கள் திருவருள் டிவி நேயர்களுக்காக பகிர்ந்து கொண்டது ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றிங்க.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.